ஹாய், கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தமிழ் அமுதத்தில் ஒரு போஸ்ட். கொஞ்சம் யோசிச்சிருக்கும்போது சாதாரணமாக நம்ம உபயோகப்படுத்துகிற வார்த்தைகள் எவ்வளோ பொருள் பொதிந்த வார்த்தைகளான்னு புதுசாக நான் அர்த்தம் தெரிஞ்சின்ற ரெண்டு வார்த்தைகள், மூணு வார்த்தைகள், இந்த வார்த்தைகளை பற்றி நான் தெரிஞ்சின்றதை சொல்லலான்னு ஒரு பிளான். பிறப்பு இறப்பு அப்படின்னு சொல்கிறோம். பிறப்பு இறப்புன்னா என்ன? நம்ம வச்ச பேராக அது எப்படி அந்த பேர் வந்தது அப்படின்னு ஒரு திடீர்னு ஒரு யோசனை வந்தது. பிறப்புன்னா என்ன சொல்கிறோம்? குழந்தை பிறக்கிறது. ஆமாம், பிறக்கிறது. இந்த பிறக்கிறது அப்படின்றது ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இந்த பிற அப்படிங்கிறது தான் அந்த முக்கியமான பகுதி. இந்த பிற அதுக்கு என்ன அர்த்தங்கள்னு பார்த்தப்போ ரெண்டு அர்த்தங்கள் இருக்குது. பிறங்கிறது வந்து ஒன்று வந்து வேறானது, மற்றவை, பிரிதின் நோய் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பிற உயிர் அந்த மாதிரி சொல்கிறேன்னா, ஸோ மற்றவைகள், வேறானவைகள், பிரிந்தவைகள், அந்த மாதிரி. தாயிடமிருந்து குழந்தையை பிரிக்கிறதுனால பிறன்னு சொல்கிறோமா? அது சொல்லலாம், அது ஒரு ஆரம்ப அர்த்தமாக இருக்கும். பிற அப்படிங்கிறது ஒன்று பிரிந்தது. இப்போ நான் எனக்கு பிற அப்படின்றது என்னவா இருக்கும்னா, முதல்ல தன்மை, தன்மையை தவிர முன்னிலை படர்க்க எல்லாமே பிற தான், எல்லாமே வேறானவைகள் தான். தன்மையை தவிர எல்லாம் பிற. தன்மைங்கிறது என்ன? நேச்சுரல், என்னுடைய இயல்பு. என்னுடைய இயல்பு தன்மையை விட வேறானது எல்லாமே பிற, அப்படி ஒரு பொருள் எடுத்துக்கலாம். சரி, என்னுடைய இயல்பு தன்மையிலிருந்து நான் மாறுகிறேனா, அது எப்படி? சரி, இது ஒரு பொருள் இருக்கட்டும். ரெண்டாவது பொருள் என்ன? பிற அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன இருக்க முடியும்னு யோசிச்சா, அனைத்தரன் நாகுல நீர பிற அப்படின்னு சொல்கிறார் இல்லையா? முதல்ல எப்படி இரு, அதுக்கப்புறம் அப்புறம் பார்த்துக்கலாம். அந்த அப்புறம் அப்படிங்கிறது பிறகு அப்படிங்கிறதுனுடைய பொருளை குறிக்கக்கூடிய ஒரு சொல் பிற. அப்போ முதல்ல ஏதோ ஒன்று அந்த மாதிரி இருந்தது, அதற்கு பிறகு இந்த மாதிரி வந்திருக்கு, இந்த மாதிரி தோற்றம் வந்திருக்கு. இந்த ரெண்டு பொருளுமே குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தையை ஒரு குழந்தை பிறப்புக்கு ஏன் நம்ம சொல்லணும் அப்படின்னு யோசிச்சா, அதில் நம்ம மதம் சம்பந்தப்பட்ட நம்மளுடைய நம்பிக்கைகளோடு சேர்த்து அந்த வார்த்தை அமைஞ்சிருக்க மாதிரி இருக்குது. நம்ம என்ன முதல்ல என்னவா இருந்தோம்? நம்ம எல்லாம் வந்து ஒரு கடவுள் எல்லா இடத்துலும் இருக்கிறார், என்னிடத்திலும் இருக்கிறார், உன்னிடத்திலும் இருக்கிறார் அப்படிங்கிற வந்து ஒரு பெரிய ஒரு பரம்பொருளாக இருந்த இடம். அதுதான் நம்மளுடைய இயல்பு, அதுதான் அத்வைதம். எல்லாமும் எல்லாம் எல்லாவற்றிலும் கடவுள் நிலையில் ஒரு வித்தியாசமும் இல்லை, அத்வைதம் எல்லாமே நாமாகவே இருக்கிறோம். அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்கிறதுனுடைய பொருள். அப்போது பரம்பொருளாகவே நாம் இருந்தோம். அந்த பரம்பொருளாக இருந்து அதிலிருந்து வேறாகி ஒரு சிறு துளியாக வந்துட்டோம். ஒரு அத்வைத நிலையில் ஆனந்தமான நிலை தான் நம்மளுடைய இயல்பு, அதுதான் நம்மளுடைய தன்மை. அந்த பரமானந்தத்திலிருந்து இழிந்து, நம்ம இழிந்த பிறவின்னு சொல்லுவோம் இல்லையா? இழிந்த பிறவிங்கிறது பிறவியில் இழிவுங்கிறது கிடையாது, பிறவியே இழிந்தது தான். வானின்று இழிந்த மழைன்னு சொல்கிறோம், மலை நின்று இழிந்த அருவி. அப்படி இழிந்த அப்படிங்கிறது வந்து ஒரு உயர்நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு நம்ம வந்துட்டோம் அப்படிங்கிறத இழிந்த சொல்கிறோம். அந்த மாதிரி ஒரு உயர்நிலையில் இருந்தோம் நம்ம, அதினின்று இழிந்து பிறழ்ந்து ஒரு மனித உருவத்துக்கு வந்துட்டோம், ஒரு மனிதனாக வந்துட்டோம். அப்போது அதை வந்து பிறந்து வந்ததுனால் பிறந்து. அப்போ இது வேறாகி இருக்கிறது, இறைவனிடமிருந்து வேறாகி அந்த தன்மையிலிருந்து வேறாகி இருக்கிறது, அதனால் பிற. முதல்ல ஒன்றாக இருந்தது, இப்போது வந்திருக்கு இரண்டாவதாக, அப்புறமாக, அதனால் பிற. இந்த ரெண்டு பொருளையும் குறிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறதுனால இது பிற. அந்த நிகழ்வுக்கு பிறப்பு அப்படிங்கிறது. இது ஒரு ஆழ்ந்த அர்த்தமாக இருக்கலாம். ஆனால் இது சரியாக இருக்கணும்னா இறப்பு அப்படிங்கிறதுக்கும் இது கூட இசைந்த மாதிரி ஒரு பொருள் இருந்தால் தான் இது சரியாக இருக்க முடியும். இறப்பு அப்படிங்கிறது என்ன சொல்கிறோம்? இறப்புங்கிறது வந்து இறப்புன்னு ஒரு வார்த்தை, அதுதான் நேரடியாக சொல்கிற வார்த்தையாக இருக்குது. மற்றபடி நம்ம மனிதர் மடிந்தார் சொல்கிறோம், வீழ்ந்தார் சொல்கிறோம், காலமானார் சொல்கிறோம். இதெல்லாம் வந்து வேற ஏதோ குறிக்கக்கூடிய சொற்கள், ஒரு முடிவை குறிக்கக்கூடியதாக நம்ம இதுக்கு எடுத்துக்கிறோமே தவிர, மரணம் மரணம் தமிழ் வார்த்தை தானா தெரியல. ஆனால் ஸ்ட்ரைட்டாக நம்ம டைரெக்டாக குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தையாக இந்த இறப்பு அப்படிங்கிறது சொல்கிறோம். இந்த இறப்பு அப்படிங்கிறது இற எங்கேருந்து வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தா அதனுடைய வேர் ஈ, ஈ அப்படின்னாலே இரண்டு அப்படிங்கிறதுனுடைய சுருக்கம் தான். இன்னும் சொல்லப்போனால் இந்த ஈ அப்படிங்கிறது வந்து ஒரு அரை என்பதுக்குண்டான அடையாளம். தமிழனுடைய எண்களில் அரை என்பதுக்குண்டான அடையாளம் ஈ. எட்டேகால் லட்சணம்லாம் அப்படின்லாம் கேட்டிருக்கோம் இல்லையா? அது மாதிரி ஈ அப்படின்னு போட்டால் அரை அந்த பின்னம். அப்போது ஒன்று இரண்டாவதற்கு குறிக்கப்பட்ட அடையாளம் ஈ, இரண்டு என்பதன் சுருக்கம் ஈ. இந்த இரண்டாக இருப்பது என்பது துவைதம். இது அத்வைத நிலையை அடையணும் அப்படின்னா இரண்டு அற இருக்க வேண்டும். அற என்பது எப்படி இல்லாமல், இரண்டு என்பது இல்லாமல். அப்போ ஈ அற என்பது இர அப்படி இருந்திருக்க வேண்டும். ஈ அற என்பது இர அப்படின்னா இறப்பு அப்படிங்கிறதுல there is a meaning. ஈ அற இர அப்படின்னா அந்த நிலைமைக்கு என்ன பேர்? அதுதான் இறை. இரண்டற இருக்கின்ற நிலை இறை. அந்த நிலைக்கு கீழே தான் இறைவன் இறைவி அப்படிங்கிறதெல்லாம். இறை என்பதற்கு ஆண் பெண் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இறை வேற என்ன வார்த்தைகள் இந்த இறப்புக்கு சொல்ல முடியும் அப்படின்னா சாதல். இந்த சா அப்படிங்கிறது எனக்கு அது தமிழ் வார்த்தையா அப்படின்னு தெரியல. ஏன்னா அதுக்கு வேற ஒரு பொருள், ரொம்ப பொருத்தமான ஒரு பொருள் இருக்குது. இப்போது நம்ம வந்து என்ன சொல்கிறோம், ஒருத்தர் இறந்துட்டாருன்னா அவர் வந்து தெய்வம் ஆயிட்டார், இறைவனோடு சேர்ந்துட்டார், ஜோதியோடு கலந்துட்டார், இப்படி நிறைய சொல்கிறோம். ஒரு சாமி ஆயிட்டார் அப்படிங்கிறோம். அப்போது கடவுளை போய் சேர்ந்து இந்த உயிர் கடவுளோடு சேர்ந்து விடுகிறது அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய ஒரு ஒரு பொருளாக இருக்கணும். அப்போது இறைங்கிறது பொருத்தமாக இருக்கும். அதே மாதிரி நமக்கு எல்லாருக்குமே வந்து நரகம் மோட்சம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு நம்பிக்கை கண்டிப்பாக உண்டு, மத நம்பிக்கை. அப்போது மோட்சத்துக்கு வந்து வட சொல் 4 நிலைகள் சொல்லப்படுகின்றன. அதில் சா அப்படிங்கிறது அதே அப்படிங்கிற பொருள் உடையது. என்ன மாதிரி இப்போது மோட்சத்தினுடைய 4 நிலைகள் வந்து சாலோக்கியம், சாமீபியம், சாரூபியம், சாயுஜ்யம். எல்லாத்துக்கும் அதே மாதிரி அந்த மோட்சத்தில் கடவுள் என்ன உலகத்தில் இருக்கிறாரோ அதே உலகம், என்ன உருவத்தில் இருக்கிறாரோ அதே உருவம், அந்த மாதிரியான 4 நிலைகள். இந்த 4 நிலைகளுமே வந்து சா அப்படின்னு ஆரம்பிக்கிறதுனால, அதே அதேன்னு ஆரம்பிக்கிறதுனால அதே நிலை உனக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு சா அப்படின்னு சொல்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அவ்வளோ பொருத்தமாக இருக்கும் அது. யாராவது சா அப்படின்னு சொன்னால் செத்துப்போ அப்படிங்கிறது சாலேருந்து வந்தது தான். சா அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு மங்களமான சொல்ல இருக்கும், மோட்சம் கிடைக்கட்டும்னு ஒருத்தர் சொல்கிற மாதிரி எடுத்துக்க வேண்டியது தான். அது ரொம்ப அது ஒரு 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 அப்ரிவியேஷன் மாதிரி இருக்குது. நாலுத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு சொல். முதல்ல எழுத்து மாத்திரம் சொல்கிறாங்க, அந்த மாதிரி எடுத்துக்கலாம். பிறப்பு இறப்பு ஆயிழை உள்ளதால் ஆயுள். எவ்வளோ பொருத்தமாக இருக்குது. ஆயு அப்படிங்கிறது வட சொல், ஆனால் தமிழில் ரொம்ப பொருத்தமாக இருக்குது ஆயுள் அப்படிங்கிறது. பிறப்பு இறப்பு ஆயிழை உள்ளதால் ஆயுள். இந்த மாதிரி யோசிக்கும்போது எப்படி நம்மளுடைய நம்பிக்கைகளோடு கலந்து வார்த்தைகள் வந்திருக்குன்னா, இவ்வளவு ஆழமான வார்த்தைகள், பொருள் இதுக்கு இருக்குது. இவ்வளோ ஆழமாக நம்ம யோசிக்காமல் நம்ம ஏதோ டெக்னிக்கலாக இது இந்த மாதிரி நடந்தால் இதுக்கு இந்த மாதிரி பேர் அப்படிங்கிறது வரைக்கும் நமக்கு தெரியுதே தவிர, இந்த பொருள் எவ்வளோ ஸோ பியூட்டிஃபுல். நமக்கு தமிழ் பேசும்போது இதெல்லாம் தெரிஞ்சுன்னு பேசும்போது நம்மளுடைய understanding of our own language அது எவ்வளோ ஆழம், எவ்வளோ ரீச் அப்படிங்கிறது நம்ம இன்னும் புரிஞ்சுக்கிறதுக்கு, மீனிங் தெரிஞ்சுக்கிறது is useful. இந்த வார்த்தைகள் எனக்கு அந்த மாதிரி பார்த்தது தெரிஞ்சதில் ஒரு சந்தோஷம். இது தெரியாதவர்களுக்காக இந்த மாதிரி ஒரு பதிவு. மற்றும் ஒரு தமிழ் அமுதம் பகுதியில் பார்ப்போம்.